போது இந்த மாதிரி ஒரு கதை இந்த மாதிரி ஒரு மக்கள் இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் அவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த அவ்வளோ கஷ்டங்கள் சவால்கள் இன்னல்களுக்கு நடுவில் அவங்க போய் தங்கத்தை தேடுறாங்க எல்லாத்தையும் மீறி அந்த தங்கத்துக்கு அவங்களுக்கு கிடைக்கிது எட்டாத ஒரு விஷயம் அவ்வளோ எது சுலபமாக கிடைக்காத ஒரு விஷயம் அவங்க போராடி கஷ்டப்பட்டு வாங்கினாங்க எங்கள் பயணமோ கிட்டத்தட்ட அப்படி தான் நினைக்கிறேன் இந்த படத்தில் வந்து நாங்கள் எல்லாருமே கஷ்டப்பட்டோம் எல்லாருமே அவ்வளோ ஒரு இந்த படத்தில் நடிக்கும்போது யாருமே நடிக்கல அங்கே போய்ட்டு நம்ம நடித்தா அந்த உணர்ச்சி அந்த உண்மை உங்களுக்கு தெரிஞ்சிருக்காதுன்னு நினைக்கிறேன் நாங்கள் எல்லாருமே அது மாதிரியே ஆகிட்டோம் அவங்க எப்படி வாழ்ந்தாங்களோ அந்த மாதிரி தான் இருந்தோம் நானே இல்லை எங்கள் தங்களான் குடும்பம் ஆர்டிஸ்ட் எல்லோருமே கஷ்டப்பட்டு அந்த ஒரு இதில் தேலும் பாம்பும் விளையாடுற ஒரு மைதானத்தில் நாங்களாம் கபடி விளையாண்டோம் தென் வெயில் குளிர் எல்லாத்துக்கும் நடுவில் அங்கே போனோம் எல்லாத்துக்கும் ஒரு முடிவாக நாங்கள் தங்கத்தை கண்டுபிடிச்சோம் அந்த இந்த வெற்றி தான் அது இதுக்கு வந்து ரொம்ப எல்லாேருக்கும் தான் தேங்க்ஸ் சொல்லணும் ஏன்னா நான் அந்த ஒரு ட்ரெயிலர் போடும்போது பார்த்தேன் ஃபோர் ஸ்டார்ஸ் த்ரீ அண்ட் ஹாஃப் ஸ்டார்ஸ் ஃபைவ் ஸ்டார் எதுவுமே த்ரீக்கு கீழே வரல அந்த மாதிரி ஒரு அப்ரிசியேஷன் நிறைய நல்ல வார்த்தைகள் சொன்னீங்க ரொம்ப ரொம்ப நன்றி இந்த படம் நான் ரஞ்சித் எனக்கு ஃபஸ்ட் என்னை மீட் பண்ணுறம்போது அவர் என்கிட்ட வித்தியாசமாக ஏதாவது ஒன்று பண்ணலான்னு சொல்லிட்டு இந்த கதை சொல்லும் போது சொன்னார் இது வந்து முடியை மட்டும் கொஞ்சம் எடுக்கணும்னு சொன்னார் நான் வந்து எவ்வளோ எடுக்கலாம் வரேங்க அப்படின்னு அப்புறம் பாதி தலை வரைக்கும் நீங்கள் மொட்டை அடிச்சிடணுன்னாங்க சரியா அதுக்கப்புறம் ஒரு சின்ன அமைதி கொஞ்சம் நேரத்தில் இருக்கு சொன்னார் நீங்கள் கும்பணம் கட்டணும் அப்படின்னாரு ஸோ எனக்கு அப்புறம் சொன்னார் இது வந்து எல்லாருமே பண்ண மாட்டாங்க இன்ஃபேக்ட் யாருமே பண்ண மாட்டாங்க அது ஒரு மெயின் ஸ்ட்ரீம் ஹீரோ வந்து இந்த வந்து பண்ணுறதுக்கு கொஞ்சம் யோசிப்பாங்க நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா நான் சொன்னேன் எனக்கு சொன்னோனே ஒரு மாதிரி தூக்கி வரி போடுச்சு ஒரு பக்கம் ஒரு பயங்கரமான பயம் ஏன்னா நம்ம எப்பவுமே ஒரு இமேஜை ப்ரொஜெக்ட் பண்ணுறோம் எப்படி தெரியும் ஸ்க்ரீனில் இப்போ எபிஎபிள் டு கேரி இட் ஆஃப் என்னால் அதை செயல்படுத்த முடியுமா இன்னொரு பக்கம் ஒரு பயங்கர எக்ஸைட்மெண்ட் ஐயோ இது மட்டும் நம்ம கரெக்டாக பண்ணிட்டா இப்படி இருக்கும்ல அப்படின்ட்டு ஆனால் அதில் எனக்கு என்ன அழகுனா அது ரஞ்சித்ன்ற ஒரு இயக்குனர் வந்து என்கிட்ட வந்து அதை பற்றி சொல்லும்போது நான் எப்பவுமே சொல்லுவேன் அவர் ஆதாரமாக நடிக்கணும்னு சொன்னால் கூட நான் வந்து கண்டிப்பாக நினச்சிருவேன் எனக்கு அந்த ஒரு பலம் எனக்கு இருந்துச்சு எனக்கு தெரியும் நான் அந்த மாதிரி இந்த மாதிரி இல்லை சட்டையெல்லாம் போட்டிருக்கான் இப்போ நான் நிறைய ஏதோ ஒரு ட்ரெஸ் போட்ட மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது எனக்கு இல்லை எங்கள் எல்லாருக்குமே எப்படி தான் இருக்குன்னு நினைக்கிறேன் எனக்கு வந்து எனக்கு தெரியும் சில டைரெக்டர்ஸ் இந்த மாதிரி அவங்க செய்கிற விஷயங்கள்ல நம்ம வந்து எல்லா டேரக்டர்ஸுமே நமக்கு எனக்கு எனக்கு பண்ண நான் எப்போவுமே சொல்கிறேன் என்னோட கதாபாத்திரங்கள் அவங்க உருவா உருவாக்குனது தான் பட் சில கதா டைரக்டர்ஸ் இருக்காங்க அவங்க வந்து நம்ம வந்து நம்பி செஞ்சிடலாம் ஸோ எனக்கு எதுவுமே தோணலை நான் சரி ரஞ்சித் நெக்ஸ்ட் என்ன எனக்கு அவருக்கே வந்து ஒரு மாதிரி ஒரு திருப்பி ஒரு சின்ன அவருக்கு ஒரு சின்ன ஒரு அமைதி இருந்துச்சுன்னா அது ஓகே சொல்லிட்டாப்பில்ல சார் நல்லா கோமனா கோமனா சார் சின்னதாக ரொம்ப சின்னதாக இருக்கும் ஆக்சி பரவாயில்ல ரஞ்சித் அண்ட் ரொம்ப எக்ஸைட்டிங் ஆச்சு அங்கே போனால் இந்த முதல் நாள் மட்டும்தான் போடுற போது ஐயோ யாராவது பார்க்க மாட்டாங்க என்ன பண்ண போகிறது டவலை கொண்டு வா இதாது அப்புறம் கொஞ்சம் எல்லாருக்குமே அந்த ஒரு கூச்சம் இருந்துச்சு போக போக அது அதுக்குள்ளே போயிட்ட பிறகு அந்த வாழ்க்கைக்குள்ள அப்படியே தான் போக முடிஞ்சது அவங்க என்ன எப்படி வாழ்ந்திருப்பாங்க அந்த உலகத்துக்குள்ள அப்படியே எடுத்துட்டு போயிட்டார் எப்படி இந்த சினிமா பார்க்கும்போது ஒவ்வொரு ஆடியன்ஸில் இருக்க ஒவ்வொருத்தரும் அந்த சினி அந்த ஒரு ஜன்னல் வழியாக அவர் உள்ளே அந்த உலகத்துக்குள்ளே இழுக்கிறாரோ அதே மாதிரி தான் எங்கள் எல்லாரையும் இழுத்து கொண்டு போனார் எங்கள் கையை பிடிச்சி ரஞ்சித் இதை வந்து ஐ டோன்ட் திங்க் நீங்கள் இல்லாமல் இந்த கேரக்டர் என்னால் முடியாது நீங்கள் கொடுத்த சப்போர்ட் கொடுத்த இன்ஸ்பிரேஷன் இந்த மாதிரி ஒரு சவாலான ஒரு வேஷம் நம்ம என்ன மாதிரி ஆக்டர்ஸ் ஹரி அசோக் பிரீத்தி ஐ மீன் மாணவிகா பசு கங்கம்மா எல்லாம் வந்து இந்த மாதிரி இன்னும் இந்த மாதிரி கதாபாத்திரங்கள் எங்களுக்கு ஈவன் டேனியல் ஃபார் தட் மேட்டர் யாராவது கொடுக்க மாட்டாங்களா இது வந்து நாங்கள் இது செஞ்சு ஏதாவது நிரூபிக்கணும் அப்படின்ட்டு அண்ட் சக்தி சார் சொன்ன மாதிரி ரொம்ப ஸ்வீட் நீங்கள் வந்து ஒரு கமர்ஷியல் சினிமா அந்த மாதிரி ஜென்ரலாக அப்படி ஒரு சாதாரண ஒரு ஜனரஞ்ச சாதாரண இல்லை ஒரு நல்ல மசாலா ஜனரஞ்சகமான ஒரு படம் வந்து பண்ணிட்டு போயிடலாம் இந்த மாதிரி ஒரு விஷயம் இந்த மாதிரி மெசேஜ் உள்ள அத்தனை லேயர்ஸ் உள்ள ஒரு படத்தை வந்து ஜனரஞ்சங்க ரீ ஜனரிசங்க ரீதியாக எடுத்துகிட்டு போயிட்டு அதை வந்து மக்களிடையே சேர வைக்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு இது தேங்க்யூ சார் ஃபார் சேயிங் தட் கைண்ட் வைஸ் நாங்களாம் வந்து இந்த படம் ஆஹா ஓஹோ அப்படி இப்படின்னு சொல்லலாம் ஆனால் நீங்கள் சின்னதாக ஒரு முத்திரை நீ கூத்துற போது இட்ஸ் எ ட்ரூ தேங்க்யூ ஸோ மச் ஃபார் தேட் அண்ட் ரஞ்சித் தேங்க்யூ ரஞ்சித் ஐ ஆல்வேஸ் உங்களை வந்து ஒரு ஃபஸ்ட் ஆல் நீங்கள் சொன்ன நிறைய நல்ல வார்த்தைக்கு மிக்க நன்றி எனக்கு வந்து எப்பவுமே எனக்கும் ஒரு என்னோட இயக்குநர்களுக்கும் ஒரு நல்ல ஒரு தொடர்பு எப்பவுமே இருக்கும் என்னோடய ஃபஸ்ட்டு படத்துலேருந்து ஃபஸ்ட்டு படம் சேது பண்ணி நிறைய திட்டு வாங்கியிருக்கேன் அப்போது அவ்வளோ அவ்வளோ ஒரு ஒற்றுமை இல்லை பட் பாலால் ஆரம்பித்து நிறையா இப்போ நிறையா டேரக்டர்ஸ் இருக்காங்க ஒவ்வொரு டேரக்டர் இப்போ மணிசரோட வேற ஒரு ரீதியில் ரியாக்ட் பண்ணோம் சங்குசரோட வேற ஒரு ஹரியோட தர்ணியோட பட் சில டேரக்டர்ஸ் பாலால் ஆரம்பித்து ரஞ்சித் அப்புறம் நம்ம தர்ணி இப்போ ஆனந்த் வரைக்கும் ஒரு சினிமாவை மீறி ஒரு நன் நட்பு வந்துட்டு அதில் வந்து நாங்கள் இன்றைக்கு வரைக்கும் நாங்கள் வந்து கிண்டல் அடிச்சுக்குவோம் நாங்கள் பேசிக்குவோம் வேலை செய்யும் போது நான் வேலை வேலை செய்யும்போது நம்ம வந்து எவ்வளோ சீரியஸாக இருந்திருக்கோம் லைக் அட் சேம் டைம் இந்த ப்ரொமோஷன்ஸ் பண்ணுறமோலாம் வந்து நம்ம லைக் வி ரியலி என்ஜாய்டு அந்த ஒரு நட்பு லைக் அடுத்தது என்ன பண்ணலாம் இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமான்னு அதிலேயே ஒரு விளையாட்டு இதெல்லாம் வந்து ரொம்ப ஃபியூ டேரக்டர்ஸ் ஐ ஹாவ் தட் திங் வெட் அண்ட் நவ் ஆல்வேஸ் பீன் அ ஃபேன் ஆஃப் யோ ஒர்க் மெட்ராஸ்லேருந்து எனக்கு ரொம்ப உங்களோட நடிக்கணும் உங்கள் படத்தில் நான் பண்ணணும் நம்ம ஒரு நாள் செய்கிறோமோ ஒரு சேர்ந்து செய்கிற போது ஒரு சிறந்த படம் ஒன்று செய்யணும்னு நினை நினைச்சிட்டு இந்த படம் நீங்கள் தேங்க் யூ ஐ நெவர் ஐ நவ்யல்ஸ் ஏன்னா இது வந்து ஒரு சாதாரண படம் இல்லை நான் வந்து நிறையா கதாபாத்திரம் கஷ்டப்பட்டு பண்ணியிருக்கேன் உணர்ச்சி வசமாக பண்ணியிருக்கேன் நடிச்சிருக்கேன் நல்லா நடிச்சுக்கணும் அதெல்லாம் வேறு விஷயம் ஆனால் இந்த மாதிரி உண்மை இருக்கிற ஒரு விஷயம் அவ்வளோ ஆழ்ந்த சிந்தனையோட இதை வந்து நீங்கள் சும்மா அப்படி ஒரு படம்னு யாருமே பார்க்க முடியாது இப்போ எல்லாரும் பேசின மாதிரி அது உள்ளுக்குள்ளே போய் பார்த்தா அத்தனை விஷயங்கள் அதில் பேசப்படும் அலசப்படும் அந்த அது நல்லது விஷயம் சொல்லுவாங்க கெட்ட விஷயம் சொல்லுங்கள் எல்லாமே வந்து நீங்கள் சிந்திக்க வச்சிருக்கீங்க எப்பவுமே ஐ ஃபீல் பீப்புள் கேன் லவ் யூ ஹேட் யூ பத் இக்னோ யூ ஜன் மூவி தேங்க்யூ ஸோ மச் அண்ட் ஞானவேல் இந்த மாதிரி இப்போ எந்த மாதிரி ஒரு மெயின் ஸ்ட்ரீட் ஹீரோ ஹீரோ வச்சு பண்ணுறம்போது பயங்கரமாக இல்லைங்க ஒரு அஞ்சு ஃபைட் வச்சுட்டு ஒரு இது என்ன இந்த படத்தில் ஃபைட் இல்லை சாங் இல்லை இல்லை எல்லாமே இருக்குது ஆனால் அந்த மாதிரி இல்லை முன்னாடி நான் சொன்ன மாதிரி தான் இந்த மாதிரி அந்த மாதிரி இல்லை இது வேறு மாதிரி அது வந்து ஃபேன்ஸும் எங்கேயும் யாரும் சொன்னாங்க நான் டேய் அது ஏன் லைண்டா அப்படின்னா இல்லை சார் நாங்களும் கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்னாங்க அதுக்கு வந்து தேங்க்யூ நானவீல் ஃபார் பீங் தட் ப்ரொடியூசர் தில்லாக வந்துட்டு நீங்கள் வந்து நான் பண்ணுவேன்னு சொல்கிறதுக்கு அண்ட் நேஹா தேங்க்யூ ஸோ மச் உங்கள் ஸ்பீச் வந்து நீங்கள் நிறையா பேசலை ஆனால் உங்கள் உணர்ச்சியால் நீங்கள் நிறையா சொல்லிட்டீங்க நாங்களாம் பேசுகிறத விட நீங்கள் சொன்ன விஷயம் அந்த சந்தோஷம் அந்த பூரிப்பு அந்த மகிழ்ச்சி எல்லாமே தெரிஞ்சுது அண்ட் ஃபஸ்ட் டைம் கங்க்ராட்ஸ் குட் ஸ்பீச் அண்ட் மேடையில் இருக்க எல்லாருக்குமே தேங்க்யூ ஃபார் ஆல் த கைண்ட் வேர்ட்ஸ் நான் வந்து தேங்க்யூ சொல்லுவேன் அண்டு நிறையா சொல்லிட்டேன் இங்கே யூனிட் ஃபுல்லாகவே பட் சில பேர் நான் குறிப்பாக மறந்துட்டேன் சில பேர் லைக் ஃபார் இன்ஸ்டன்ஸ் நம்ம டைலாக் ரைட்டர்ஸ் அண்ட் லவ் கீகன் மீரா ஆனால் தமிழ் பிரபா மீரா நான் சொன்னதை விட மீறி வேறு எங்கேயோ இருக்கீங்க நான் அழகாக பேசுகிற அழகிய பெரிய சார் பெரிய பிரியவன் பிரியன் அவரு தேங்க்யூ ஸோ மச் உங்களோட அந்த டைலாக்லாம் லைக் ஐ திங்க் இட் ஒன் ஆஃப் த பெஸ்ட் டைலாக்ஸ் அஸ் சைட் சாவுக்கு துணிஞ்ச மட்டும் தான் இங்கே வாழ்க்கைன்றது வந்து லைக் சம்மிடி இது இஸ் நாட் அது ஒரு டயலாகு அது ஒரு இமோஷன் அது எங்கே யாருக்கு வேணாலும் பொருந்தோம் எங்கள் எல்லாருக்குமே பொருந்தேங்க இந்த படத்தில் நாங்கள் அந்த சாகோட விளிம்பில் போனோம் ஒரு ஆர்டிஸ்டிக் சாவோட விளிம்புக்கு போய் தான் நாங்கள் வந்தோம் இட் இஸ் சச் அ ட்ரூ லைன் தேங்க்யூ சார் தட்ஸ் வெரி கிரேட் லைன் அண்ட் பாடல் வரிகள் மௌனம்னு ஒரு பேர் வச்சுட்டு அவ்வளோ அழகாக பேசி அதுக்கு விட அழகாக பாடுறீங்க எனக்கு திடீர்னு நீ வேறு யாரும் மௌன் அந்த டைமில் யார் பாடுனா அந்த அவங்க தான் பாடின மாதிரியே ஒரு ஃபீலிங் இருந்துச்சு அவ்வளோ கூலாக தேங்க்யூ ஸோ மச் அண்ட் தர் மாதம் அந்த கேரக்டருக்கு வெயிட்டு போடுவேன் லூஸ் பண்ணேன் ஏதோ பண்ணோம் அது போயிடும் ரெண்டு வருஷம் சில டைம் படங்கள் டிலே ஆகும் யார் தப்போ இல்லை படம் சேங் அந்த ஒரு எப்படியோ ஒன்று பண்ணன்ட்டு ஏன்னா என்னோடய ரசிகர்களுக்கு எப்போவுமே நீங்கள் வந்து ஏன்னா நான் ஒன்று கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக படங்கள் பண்ணுங்களேன் ஏன் ஐ மீன் கொஞ்சம் டைம் ப்ளீஸ் ப்ளீஸ்ண்ணா அப்படி இப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க உங்களுக்காக நான் முடிவு எடுத்து பண்ணது மூணு படங்கள் பண்ண ஒரே டைமில் மகான் கோப்ரா அண்ட் பொன்னியின் செல்வன் எல்லாமே அதே கெட்டப்பு அதே முடி அதே தாடி ஆனால் எனக்கு என்ன சேலஞ்சாக இருந்துச்சுன்னா சரிடா மூணு படம் பண்ணுறேன் ஏன் மூணு படம் ஏன் ஒரே நம்ம பண்ண மாட்டோம் ரெண்டு படம் கெட்டப் மாறும் மாற முடியாது நான் நினச்சேன் அந்த இதே கெட்டப்பில் மூணு படம் வித்தியாசமாக பண்ண ஒரு சேலஞ்சிச்சு அந்த சேலஞ்ச் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டிங்காக இருந்துச்சு அண்ட் இட் ரியலி ஒர்க் ஃபார் மீ எனக்கு ஒரே வருத்தம் என்னென்னா கோபுரா வந்து சரியாக போகல பட் அது வந்து சில சமயம் நம்ம சில விஷயங்கள் பண்ணணும் நம்ம வந்து கடவுள் கிடையாது சில டைம் அது ஒர்க் அவுட் ஆகாது ஏன் ஒர்க் அவுட் ஆகுதுன்னு நமக்கு தெரியாது ஆனால் அந்த படத்தில் நான் சில காட்சிகளை நடித்தது வந்து நான் வேறு எந்த படத்துலையும் நடிச்சிருக்க மாட்டேன் அவ்வளோ நல்லா நடிச்சிருப்பேன் ஆனால் ஒரு படம் வெற்றி அடைஞ்சால் மட்டும் தான் அது போய் சேரும் அதனால தான் இங்கே வந்து இந்த படம் வெற்றி அடையும் போது நம்ம பட்ட கஷ்டம் அவங்க தெரியுது இல்லை அவங்க ரசிக்கிறாங்க நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க நினைக்கும் போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது இன்றைக்கி டிமாண்டை பழனி நல்லா போயிட்டு இருக்குன்னு நினைக்கும் போது ஹேட்ஸ் ஆஃப் டூ கைஸ் ஆல் தி பெஸ்ட் டூ யூ அது லவ் தட் நம்ம ரெண்டு பேரும் கோப்ரில் சந்தித்ததை இங்கே வந்து நம்ம சரிப்படுத்துகிறோம்னு நினைக்கிற ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அண்ட் மகான் ஒரு படம் வந்து ஓடிடியில் விட்டாங்க எனக்கு வந்து அந்த படம் ரொம்ப பிடிச்சிது ஆனால் அந்த படம் நம்மளால் எவ்வளோ ஓடிச்சியா எவ்வளோ பிடிச்சிது மக்களுக்குன்னு தெரியாத ஒரு இதில் நான் எப்போவுமே மகானாக மகான் நான் பண்ணிட்டேன் அப்படின்னு தான் சொல்லுவேன் ஆனால் எல் எல்லா இடத்தையும் அவங்க வந்து அதை பற்றி மகான் டூன்னு சும்மா ஒரு ஃபோட்டோ போடும்போது எல்லாருமே வான்னு சொல்லிட்டு பயங்கரமாக உற்சாகத்தில் இருந்தாங்க இப்போ நாங்கள் ஆந்திராவில் போடும்போது வைசாக் விசாகப்பட்டினம் எல்லா இடத்துலையும் அவ்வளோ ஒரு கிரேசி சப்போர்ட் அவங்க எல்லாருமே தங்களான இதாக ஒரு மாதிரி அவங்களோட படம் மாதிரியே கொண்டாடுறாங்க அதில் வந்து நான் எப்போவுமே வந்து நம்ம பேசுறதுக்கு ஒரு வசதியாக இருக்கிறதுக்காக நான் ஷோ நம்ம கத்துவாங்க ஐ சூசரா அப்புரிச்சித் சூசரா மல்லணா மல்லனா கந்தசாமி கத்திக்கிட்டே இருப்பாங்க தென் அவங்க கத்துறாங்க மகான் நீ மகான் நீ பாத்தி அவன் சார் மஞ்சி பிக்சர் சார் அவங்க சொன்னாங்க அப்பதான் எனக்கு இது ரெண்டு இடத்துல நடந்துச்சு ஸோ மூணாவது இடத்துல ஒரு ஸ்டேஜில் இருக்கும்போது நான் எல்லா படமும் சொல்ற கடைசி மகான் சொன்னேன் எல்லா படத்தை விட மகானுக்கு தான் பயங்கர கூச்சல் அப்ப நான் ரஞ்சித்த நானும் இந்த மாதிரி இருக்கு அப்படின்னு அவர் சார் சார் என்ன சார் இதுன்ட்டு லைக் ஓட்டிட்டு போனாலும் அது வந்ததுக்கு அந்த ரெஸ்பான்ஸ் கிடைச்சதுக்கு கார்த்திக் தேங்க்யூ ஐ லவ் யூ அண்ட் எனக்கு எப்போவுமே வருத்தம் என் பையனோட நடிச்ச அந்த முதல் படம் வெற்றி அடை அது கண்டிப்பா வெற்றி அடைஞ்சு ஆந்திர அதை பத்தி பேசுனாங்க ரீலி லைக் தான் அண்ட் தொடர்ந்து மகான் பிதா மகன் ஐ மீன் புனியன் செல்வன் போத் பார்ட்ஸ் அண்ட் நௌ தங்கலான் என்ன ப்ரூவ் ஆகுதுன்னா நமக்கு இந்த ஒரு பாதை இது வேற ஒரு பாதை மற்றவங்க லைக் மை ஃப்ரெண்ட்ஸ் அன்பீட் இன் ட்ராட் தட் இஸ் அன்பீட்டன் அந்த வழியாக போயிட்டு நம்ம நடந்து போகும்போது நிறைய முள் இருக்கும் எல்லாம் கஷ்டங்கள்லாம் இருக்கும் ஆனால் வேற ஒரு பாதை அது அந்த பாதையில் போயிட்டு வித்தியாசமாக போய் அந்த படம் வெற்றி அடையும் போது இல்லை அந்த சந்தோஷம் வந்து வேற எதுலையுமே கிடையாது ஐ ஃபெல் தட் வித் த்ரீ மூவிஸ் அண்ட் தங்களானில் அது எனக்கு கிடைச்சது மிக்க மிக்க நன்றி இந்த தங்களானில் எனக்கு கிடச்சது வந்து என்னோட ரசிகர்கள் எனக்கு கொடுத்த ஊக்கம் உங்களுக்கு தான் இந்த தங்களாக நான் பண்ணியிருக்கேன் இந்த வெற்றியை வந்து உங்களுக்கு நான் சமர்ப்பிக்கிறேன் இது வந்து உங்களில் நீங்கள் இல்லைனா என்னால் முடிஞ்சிருக்காது ஒவ்வொரு இடத்துலையும் நீங்கள் கொடுத்த ஊக்கம் ஈவன் இன் வந்து எங்கள் இதில் ஷோவில் வந்து எங்களுக்கு அவ்வளோ எல்லா ஃபேன்ஸும் மீட் பண்ணுறேன் ஆனால் பத்து பேர் பொள்ளாச்சிலேருந்து பேசுகிறோம் கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறோம் திரும்பி திருப்பூர்லேருந்து திரும்பும் பாண்டிச்சேரி எல்லாம் தமிழில் பேசிகிட்டு இருக்காங்க எல்லாரும் அங்கங்கிறது வந்துட்டாங்க தட் த ஃபேன்ஸ் ஐ மீன் நீங்கள் தான் அங்கே எங்கள் ஆர்ட் ஆர்ட்டிஸ்டாக இருக்கிற எங்களுக்கு கொடுக்குற ஊக்கம் உங்களால் தான் இந்த மாதிரி படங்கள் உங்களால் தான் ஓடுது ரொம்ப ரொம்ப நன்றி அண்ட் தேங்க்யூ இன்போ நான் திருப்பி யார் பேரது மறந்துருப்பேன் அடுத்த நூறாவது விழா சில்வர் ஜூப்ளியில் வந்து நான் பேசுவேன் அவங்க பேரை மென்ஷன் பண்ணுவேன் அது வரைக்கும் தேங்க்யூ வெரி மச் பத்திரிகையாளர் தேங்க்யூ லவ் யூ